திருப்பாவை பாசுரம் பன்னிரண்டு கண்ணை தில்லம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து மூளை வழியே நின்று பால் சோற நனை தில்லம் சேராக்கும் പണിത്തലൈവീളന വാസൽ കട പറ്റി സിന്നിലങ്ങോമാനെ மனத்துக்கு இனியானே பாடவும் நீ வாய்திரவாய் இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்திலோறும் பாவாய் பொருள் பசியால் கதறித் தெரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்குமிங்கும் செல்கின்றன அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரரான ஆயனின் தங்கையே கொட்டுகின்ற பணி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கின்றோம் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகின்றோம் நீயோ இன்னும் பேசாமல் இருக்கின்றாய் எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டுமே பேருறக்கம் எருமைகள் பால் சொறிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலிலுள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம் இந்த பாடலில் தலையிலோ பனி பெய்கின்றது மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும் கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி மேலே பனியின் குளிர்ச்சி இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய தணிக்கின்றார்கள் இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லாரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து